வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இதற்கு முன்பு தினம் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்ச்சி ஒலிபரப்பு செய்து கொண்டிருந்தேன். தினம் ஒரு திருக்குறள், ஒரு திருக்குறள் என்பதை விட ஒரு அதிகாரத்தை, தினமும் ஒரு அதிகாரத்தை பற்றி நினைத்தால் நன்றாக இருக்கும் என்று பார்த்தேன். அப்படி பார்க்கின்ற பொழுது கூட வீடியோவில் தினம் ஒரு அதிகாரத்தை சொல்லுகின்ற பொழுது மிகவும் நீண்டு போகிறது. சரி, தினம் ஒரு அதிகாரத்தில் ஒரு 5 திருக்குறள், அப்போ சீக்கிரமாக அதை நம்ம படிச்சிடலாம். இப்போ இன்றைக்கி என்ன தேதி? சனிக்கிழமை 21. சரி, 21னா அந்த 21வது அதிகாரம் என்ன? 1 கடவுள் வாழ்த்து, 2 வான் சிறப்பு, 3 நீத்தார் பெருமை, 4 அறன் வலியுறுத்தல், 5 இல்வாழ்க்கை, 6 வாழ்க்கை துணை நலம், 7 மக்கட்பேறு, 8 அன்புடைமை, 9 விருந்தோம்பல், 10 இனியவை கூறல், 11 செய்நன்றறிதல், 12 நடுவு நிலைமை, 13 அடக்கமுடைமை, 14 ஒழுக்கமுடைமை, 15 பிறனில் வளையாமை, 16 பொறையுடைமை, 17 அழுக்காறாமை, 18 வெஃகாமை, 19 புறங்கூறாமை, 20 பயனில சொல்லாமை, 21 தீவினை எச்சம். அப்போது 21வது சனிக்கிழமை 21 அன்றைக்கி நம்ம எந்த அதிகாரத்தை நம்ம பார்க்கணும்? தீவினை எச்சம். அன்றைக்கி முழுக்க என்ன பண்ணணும்? அந்த தீவினை எச்சத்தை மனப்பாடம் பண்ணணும். அப்படி மனப்பாடம் பண்ணும்பொழுது, சரி 5 குறள் தான் மனப்பாடம் ஆகுதா? சரி, அடுத்த மாதம் 21 வரும், அதே தீவினை எச்சம். அப்போது ஒரு மாதத்துக்கு 30 அதிகாரங்கள். அப்போ 30 அதிகாரம் வந்து ஒரு அதிகாரத்துக்கு 10, 30 அதிகாரத்துக்கு 90 குறள். 90 வராது, 300 குறள் வரும். 9 அதிகாரத்துக்கு தான் 90, 10 அதிகாரத்துக்கு 100 வந்துடும். அப்போ 30 அதிகாரத்துக்கு 300 குறள் மனப்பாடம் ஆகிடும். இது தொடர்ந்து நினைவுக்கு கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு அந்த திருக்குறள் மனப்பாடமாக இருக்கும். சரி, இப்போது தீவினை எச்சத்தில் திருவள்ளுவர் என்ன அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. தீவினை எச்சம், அதை வந்து என்ன பண்ணுறாரு? அச்சம் கொள்கிறார். தீவினை என்பது பயம் என்ற ஒரு வார்த்தையோடு சேர்க்கிறார். அப்போ தீமை செய்வது பயம், அச்சம். அது சரி, அந்த அச்சம் யாருக்கு வரும்? அதை பாருங்க. தீவினையார் அஞ்சார், தீவினையார் அஞ்சார், விழுமியார் அஞ்சுவர், தீவினை என்னும் செருக்கு. இந்த தீவினை என்கின்ற ஒரு கெட்ட குணம் யார் பயப்பட மாட்டாங்க? தீவினையார் அஞ்சார். பேப்பரை பார்க்குறோம், மனைவி கொலை, குழந்தைங்களை கொலை, இளம் பெண்களை கெடுத்து கொலை. அப்போ இவங்க வந்து யார்? தீவினையர்.
சரி, அந்த தீவினையார் வந்து பயப்பட மாட்டாங்க, அஞ்சார். தீவினையார் அஞ்சார், பயப்பட மாட்டாங்க. ஏன்? அடுத்த நிகழ்வு என்ன? அவங்க வந்து ஜெயிலுக்கு போகணும், இல்லை அவங்களுடைய விரோதிகள் திரும்ப இவங்களை தாக்குவாங்க, இப்போ இது போன்ற ஒரு ஆபத்தெல்லாம் வரும். ஆனால் அதை பற்றி அவர்கள் பயப்பட மாட்டார்கள். தீவினையார் அஞ்சார், விழுமியார் அஞ்சுவர். அந்த தீமை செய்வதற்கு அறிவுள்ளவர்கள் பயப்படுவாங்க. தீமை செய்வதற்கு அறிவுள்ளவர்கள் பயப்படுவார்கள். விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னும் செருக்கு. அந்த தீவினை செய்வதற்கு அவங்க அஞ்சுவாங்க, பயப்படுவாங்க. அப்போது தீவினையார் அஞ்சார், விழுமியார் அஞ்சுவர், தீவினை என்னும் செருக்கு என்று சொல்கிறார். சரி, முதல் குறள். ரெண்டாவது குறளை பாருங்க. தீயவை, தீவினை செய்கிறவங்களை பற்றி சொல்கிறாரு. ரெண்டாவது தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீமை செஞ்சால் அது என்ன கொடுக்குது? தீமையை கொடுக்குது. அப்படி பார்த்தா தீயை விட அதை அஞ்சப்படும் என்றார். நமக்கு ஒரு தீக்காயம் என்பது மிகவும் கொடுமையானது. அது ஒவ்வொருவருக்கும் சாதாரண ஒரு தீப்பட்டா கூட தாங்க முடியாது. அப்போ தீயினும் அஞ்சப்படும். அந்த தீமை என்பது தீயவை தீய பயத்தால் தீமையை கொடுக்குது, அது தீயினும் அஞ்சப்படும். அப்போ பாருங்க, திருவள்ளுவர் சொல்கின்ற அந்த கருத்துப்படி நடந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்காது, கோர்ட்டு கேஸு எதுவுமே இருக்காது. கோசலை நாடு என்பது ராமனுடைய ஆட்சி செய்கின்ற அந்த நாடு. அந்த நாட்டில் தவறே இல்லையா? அந்த நாட்டில் தவறு இல்லாமல், அதாவது அயோத்தி இந்த தசரத சக்கரவர்த்தி அவர் ஆண்ட பகுதியில் தவறே நடக்கலையா, தவறு நடக்காத மக்கள் இருந்தாங்களாம். அதுபோல் அப்போ திருவள்ளுவர் சொல்கின்றபடி இருந்தால் நாட்டில் எந்த தீமையும் நடக்காது, சுபிட்சமாக சந்தோஷமாக வாழலாம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். முதல்ல தீவினையார் என்பவர் யார் என்று சொல்கிறார். பிறகு தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்றாரு. 203வது குறள் என்ன சொல்றார் பாருங்க. அறிவினுள் எல்லாம் தலையென்ப, அறிவினுள் எல்லாம் தலையென்ப, தீய செருவார்க்கும் செய்யாவிட. அறிவில் சிறந்தது எதுனா தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செஞ்சிடு அப்படின்றார்.
சரி, இந்த கருத்துலாம் நமக்கு இந்த காலத்துக்கு அது ஏற்புடையதாக இருக்குதா அப்படி என்றால், திருவள்ளுவர் சொல்கின்ற அந்த நீதி இப்பொழுது அப்படி தெரியும். இது நீண்ட நாள் பொறுத்துதான் இதை நாம் அனுபவித்துத்தான் பார்க்க வேண்டும். என்ன இது தீமை செஞ்சவங்களுக்கு நன்மை செய்கின்றாரு, அப்போ இந்த காலத்தில் அப்படி முடியுமா அப்படிலாம் நினைப்போம். அவர் சொல்கிறார், அறிவுனுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடு. தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செஞ்சோம்னா அதை அறிவினிலெல்லாம் தலை என்கிறார். அதில் விஷயம் இருக்கும். திருவள்ளுவர் சொல்கிறார் என்றால் அதில் கருத்து இருக்கும் பாருங்க. அப்புறம் மறந்தும் பிறன்கேடு சூழற்க. மறந்து கூட செய்யாதீங்க. மறந்தும் பிறன்கேடு சூழற்க. சூழின் அறம் சூழ்ந்தவன் கேடு. அறம் தர்ம தேவதை அவனுக்கு தீமை செய்யன்றார். மறந்து கூட பிறருக்கு தீங்கு செய்யாதீங்கன்றார். மறந்து கூட பிறருக்கு தீங்கு செய்யாதீங்கன்றார். சரி, அப்புறம் பாருங்க, இளன் என்று தீயவை செய்யற்க. அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, அவனுக்கு சொந்தக்கார் யாருமே இல்லை அப்படி நினச்சி இப்போ சொல்லுவாங்க பேச்சு வழக்கில், அவனை அடித்து போட்டால் ஆளே கிடையாது கேட்கறதுக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை, அவனுக்கு ஆள் இருக்காங்க. யார்? இறைவன். இறைவன் இருக்கிறார். ஆனால் இவன் நினைப்பான் அவனுக்கு யாரும் இல்லைன்னு. இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து. இவனுக்கு வந்து யாருமே உதவி இல்லாத போயிடுவாங்களாம். இவர் சொல்கின்ற நீதிகளெல்லாம் பாருங்கள், வாழ்க்கையில் அனுபவித்துத்தான் திருவள்ளுவர் சொல்கின்ற நீதியை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரே நாளில் இப்பொழுதே தெரிந்து கொள்ள முடியாது. பாருங்கள், இதை பாடலாக பாடி பார்ப்போம். தீவினையார் அஞ்சாக, தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. 202வது குறள்ல தீயவை தீய பயத்தலால், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். 203வது குறள் பாருங்க. அறிவினுள் எல்லாம் தலை என்ப, அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய சிறுவார்க்கும் செய்யாவிடல். 204வது குறள் பாருங்க. மறந்தும் பிறன்கேடு சூழற்க, மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. 205வது குறள் பாருங்க. இலன் என்று இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. இந்த 5 குறளும் பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் மீதி 5 குறள் பார்ப்போம். அடுத்த 21ஆம் தேதியில் அந்த மீதி 5 குறளை பார்ப்போம். ஆனால் நம்ம ஒரு நாள் முழுக்க அந்த 10 குறளை மனப்பாடம் பண்ணிடணும், முயற்சி பண்ணணும். இதை திரும்ப திரும்ப படிக்கும்போது மனப்பாடம் ஆகிடும். ஆயிடுச்சுன்னா நமக்கு 30 நாளில் 300 குறள், 10 நாளில் 100 குறள், 20 நாளில் 200, 30 நாள் 300 குறள் நம்ம மனப்பாடம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த அதிகாரத்துக்கு போகிறோம். 30வது அதிகாரத்துலேருந்து அதுக்கப்புறம் போகிறோம். நன்றி, வணக்கம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போன்ற வீடியோ தொடர்ந்து வரும். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் வீடியோ வந்து கொண்டு இருக்கும். நன்றி, வணக்கம்.